Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில முரட்ட காமெடி சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மண்டையில அடிபட்டிருக்குது, யாருங்க இத்துணூண்டு கட்டு போட்டு அமைச்சிருக்காங்க இவங்கள? 1 2 3 4 5 6 6 packs, only one pack full of சோறு. வீட்டுக்கு வந்த மருமக படியை உதைக்க அப்பா அம்மாவை பார்த்து உன்னை மிஞ்சிருவாங்க போலயே. 3 BHK வீடு 75 லட்சம்லாம் இல்லையா, வெறும் 150 ரூபா தான். ஆமா, 3 மணி நேரம் மட்டும் இருந்துட்டு வரலாம்.
டேய் பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு.
அவர் முகத்துல இருக்கிற சிரிப்பை பாருங்க. இந்த ரூம்ல லைட் ஃபேன்லாம் ஓடுதுன்னா அது காரணமே அந்த சிரிப்பு தான். ஒரு மிஷினை யூஸ் பண்ண தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சு யூஸ் பண்ணுங்கக்கா. மாப்பிள்ளை கல்யாணம் முடிஞ்ச கையோட நேரா வந்து பொருளெல்லாம் அன்பாக்சிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. குடும்பத்து கூட போட்டோ எடுக்கும்போது அவரு தாங்க டாப்பு, ஆனா ஃப்ரெண்ட்ஸும் கூட. உடம்பு முடியலையேன்னு சகோதரரை சமைக்க சொன்னா 7 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடிக்கிறார். இவ்வளவு ஸ்கின்னை மெயின்டைன் பண்றோம், அப்ப கூட தார் ரோடு மாதிரியே இருக்குதே எப்படி? அது ஆட்டோமேட்டிக்கா பாட்டு ஓடின்னு இருக்குதுங்க. அந்த சமயத்துல அவர் வரணும்னு யாருங்க சொன்னது? அவனோட நம்பிக்கையை வீணாக்கிட்டீங்களே சார். பேச்சுலர்ஸா பெரிய பணக்காரங்க, எந்த அளவுனா காய்கறியே அவங்க ஆப்பிள் லேப்டாப்ல வச்சுதான் வெட்டுவாங்கன்னா பாருங்களேன். ஹஸ்பண்ட் லேடிஸ் இருக்க பக்கமா நைஸா நழுவ. அவர் இப்பதாங்க போட்டு ஓட்டுறாரு. ஒரு காலத்துல லூயிஸ் ஊட்டனோட மாடலுக்கு போட்டோ ஷூட்டே பண்ணவர் அவர் தான். வெளிநாடு போயிட்டு படிக்க போறதால அந்த சாப்பாட்டை இப்பயே ட்ரை பண்ணலான்ட்டு மாச்சோ ட்ரை பண்ணிருக்கிறாங்க. அடுத்த வாட்டி எதனா குரலி வித்தை காட்ட போறீங்கன்னா சொல்லிட்டு காமிங்க, நான் பின்னாடிக்கிற ஒரு பாவம். காலங்காத்தால எந்திரிச்ச உடனே அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கி ஒரு 100 ரூபா கேட்க வக்கா வக்கா ட்ரெண்ட் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா நல்ல பாம்பு ட்ரெண்ட் ஆகி போச்சுங்க. அது சொந்தக்காரங்களுக்கு ஏசி தெரியக்கூடாதுங்க, அதான் ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. ட்ரெக்கிங் பேண்ட் சட்டை 2000 ரூபா, ஷூ பேக் தண்ணி பாட்டில் எல்லாம் கொண்டு ஏறினா நாங்க அவங்க.
OMR ஷீட்ல கரெக்ட் ஆன்சரை ஓட்டையை போட்டு அதை வச்சு மார்க் கால்குலேட் பண்றாங்க. அது சரி, ஒருத்தர் ஒரு ரெண்டு ரெண்டு ஆப்ஷனா சேர்த்து வச்சு தேய்ச்சி வந்திருந்தா நாங்க இங்க கஷ்டப்பட்டு சமைச்சு வீட்டு வேலை செய்வோமா, இவர் ஜாலியா கிரிக்கெட் விளையாட போவாரா? உக்காந்துருங்க.
என்ன நடந்தாலும் பெண்ணே உன்னை விட மாட்டேன்.
2 நிமிஷத்துல ஆட்டத்தை முடிப்பது எப்படின்னு இவங்க கிட்ட தான் கத்துக்கணும். கஷ்டப்பட்டு நாள் பூரா தேடி ஒரு அருமையான சட்டை செலக்ட் பண்ணி ரிவ்யூவை போய் பார்த்தா உங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருந்தனா இப்படி தொடைய தட்டினா போயிருமா? திருட்டுத்தனமா சாப்பிட்றத ஜிம் மாஸ்டர் பார்த்துட்டாரு. வித்தியாச வித்தியாசமா வீடியோ எடுத்துட்டு அப்புறம் சாப்பிட முடியாம சாப்பிட்டுன்னு வராருங்க. அந்த ஹெல்மெட் என்ன பாதுகாக்கல, நான் தான் ஹெல்மெட்டை கஷ்டப்பட்டு பாதுகாத்துக்கிட்டு வரேன். சார் இந்த ஸ்டெப் எல்லாம் மறக்க முடியுங்களா? தூக்கி இன்டர்நேஷனல் டான்ஸ் ஸ்டெப்ஸ்ல சேருங்க அதெல்லாம். அந்த டீன்னு ஒரு வார்த்தை தூங்கிக்கிட்டு இருக்கவங்க எல்லாரையும் தட்டி எழுப்புதுங்க. வைஃபு குண்டா இருக்கிறாங்கன்னு உடம்ப குறைக்காம நெய்யா ஊத்தி ஹஸ்பண்ட உடம்பு ஏத்தி விடுறாங்க இங்க. மனைவி நர்சிங் வேலை செய்யறாங்க, அதான் நடுராத்திரில ஹஸ்பண்ட் கோடு போட்டுன்னு இருக்கிறாரு. பிரெக்னன்சி பீப்புள்லாம் வரக்கூடாதுன்னே கம்மி நட்டு வச்சிருப்பாங்க போல. கல்யாணத்துக்கு முன்னாடி வீக்கெண்டு நாங்க தெரியாத இடமே கிடையாதுங்க.
Damion grrr unke un grrr unke unke.
இவ்வளவு தூரம் வந்து அவங்கள வீடியோல சேர்த்துக்கலாம் கத்தாம உங்க நண்பர்களை பத்தி ஒரு 4 வரி சொல்லுங்க பாப்போம். பூவை பறிச்சு காதலருக்கு கொடுக்க போனது பிரச்சனை இல்லை, ஏன் மிளகா பொடிலாம் தட்டை தொடச்சி சாப்பாடு போட்டு குழி வெட்டி எடுத்துன்னு வந்து காமிச்சா நீங்க சைடுல ஊத்துறீங்க. ஏய் வந்தா வேலை போயிருன்னு சொன்னீங்க, தலைவர்லாம் மின்னல் வேகத்துல வேலை செய்யறாருங்க.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு அவரை மாதிரி தத்ரூபமா மாறி நிக்கிறாருங்க. இன்னைக்கு தாங்க என் வண்டி ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்குது. எங்கேயோ கிடந்த தங்க கம்பளை என்கிட்ட கொடுத்துருக்குது. ஒரு மனிதரை பார்த்து விசிட்டிங் கார்டை கொடுக்கறது கூச்சம், அதை சட்டை பாக்கெட் உள்ள முன்னாடியே வச்சிடுறாங்க. அவர் முடிச்ச வச்சு பிரிக்கிறத பார்த்தா ஒரு 100 வருஷம் பாரம்பரிய சொத்தை பிரிக்கிறாருன்னு நினைச்சேங்க.
வாங்கி கொடுத்த பைக்கை காட்டியே ஆகணும்னு மேடமால ஏத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க. தங்கச்சி வேற மேரேஜ் ஆகி அடுத்த வீட்டுக்கு போறாங்க. இப்ப நான் அழுது ஆகணுமே. அவர் கீழே உட்காந்து படிக்க சாதா படிப்பாங்க, படிக்கிறாரு ஹையர் எஜுகேஷனுங்க. இந்த பக்கம் காலேஜ், எதனா ஒரு பிரச்சனைனா அப்படியே இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷனு. 24 மணி நேரமும் ஏடிஎம் இருக்கு, ஓகே. ஆனா என் அக்கௌண்ட்ல காசு இருக்க மாட்டேங்குது 24 மணி நேரம். சாப்பிட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஒரு கூட்டு குடும்பமா பிரிச்சிட வேண்டியது. அப்பா அம்மா ரெண்டு குழந்தைகள்லாம் சந்தோஷமா வாழ்வாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தவங்களா காலி பண்ண வேண்டியதுதான்.
Once upon a time, there lived a ghost.
கூவி கூவி அவர் ட்ரெஸ் வித்துக்கிட்டு இருக்கா, இவரு போயிட்டு ஹெல்ப் பண்றேன்னு கூட்டத்தை பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டார். மேக்கப் நல்லா இருக்குதேன்னு ஆச்சரியப்படுறாங்க. இதுக்கு ஏன் பக்கத்துல இருக்க அம்மா இப்படி முறைக்கிறாங்க? யோகா பண்ண சொன்னா அங்க பாருங்க, முட்டிக்கும் வலிக்காம ஒரு உடம்புக்கும் வலிக்காம.
Now or never, but I ain't gonna leave.
காதலி முக்கியமா இல்ல போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பாக்குறது முக்கியமா சார்? வீட்டுல போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இங்க வந்து பாசமா நடிக்கிறாருங்க.
மனைவியா கிடைச்சா மனசார ஏத்துப்பேன் தாரமா.
உங்ககிட்ட ஸ்விம்மிங் ஸ்டைலை விட அந்த குதிக்கிற ஸ்டைல் தான் அழகே. 19,000 ரூபா அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறாரு. பெரிய ஆள் நினைச்சா மைனஸ்ல வச்சிருக்கிறாரு.
மழைவானம் தூறும் போது மணல் என்ன கூறு.
இனிமே சர்க்கரையே சாப்பிட மாட்டா, சுகர் கட் பண்ண போறான்னாங்க. கட் பண்றதை பார்க்கணுமே. ஹாஸ்பிட்டல் வார்டு ரெண்டே ரெண்டு பேர் போய் பாருங்கன்னா,
பாச பூமழை பொழிகிறதே.
கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் சோப்பு ஷாம்பு தனியா கிடந்ததுங்க. மறுநாள் ஆதரவுக்கு ஆள் வந்துட்டாங்க. அவரு அன்பால வாங்கி தரமா தெரியல, ஆனா இவங்கள பிடிச்சி தள்ளி விட்டு வாங்கிட்டு வைக்கிறாங்க. இவ்வளவு கிரியேட்டிவிட்டிலாம் வெளியே காமிக்காதீங்க, எங்கன்னா புதைச்சு வைங்க. உங்ககிட்ட அந்த தடியில இருக்கிறது காமிக்கிறீங்க, எங்க கிட்ட எல்லாம் நார் மாதிரி தாங்க இருக்கு. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. கல்யாணமாகி பல யுகமே ஆயிருச்சு, ஆனா இன்னும் பாத்துக்க மாட்டேங்கிறாங்க நேருக்கு நேரா.
ஒரு கணம் ஒரு போதும் தெரியக்கூடாதே என் உயிரே என் உயிர்.
அம்மா வீட்டுக்கு வந்தவனே அப்படி ஒரு கவனிப்பு, ஆனா 5 நிமிஷம் வரைக்கும் தான்.
ஹோட்டல் ரூம்லாம் அருமையா இருக்குதுங்க. ஹால்ல எதுக்கு ஆனா பாத்து டப்பு. காதல்ல சாப்பாடு கட்டினதை விட இன்னைக்கு நீ எப்படி திறக்கிற நானும் பாக்குறேன்னு கட்டின மாதிரி இருக்குது. சார் அவரு டியூன் படத்தோட கேமராமேனுங்க, வளைச்சு வளைச்சு எடுத்து திருவண்ண எடுத்துட்டு இருக்கிறாரு. பாவம் நல்ல மனுஷங்க, சதி பண்ணி இப்படி பண்ணிட்டானுங்க.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
எங்க வீட்டுல வெளியே விட மாட்டாங்க, நீ வெளியே வர வேணாம் நாங்க வரோம்.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா நம்ம நட்புக்காக.
டிஃப்ரெண்டான ரெஸ்டாரண்ட், நீங்க பிளேட்டு கூடவா இல்ல டேபிள் கொட்டி சாப்பிட சொல்றாங்க. 2500 ரூபாய்க்கு மாடர்ன் ட்ரெஸ் கொண்டு வந்தா வெளுத்து போன மாதிரி இருக்குதுன்னு கால் துணியா போட்டாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் டாடா.